வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சூரிய குடும்பத்தினை பற்றிய அடிப்படை தகவல்களை பார்க்க இருக்கிறோம். சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ என்ற வரிசையில் சுற்றி வருகின்றன. சூரியன் ஒரு விண்மீன் கோள் ஆகும். இதில் புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் என்பன உள்வட்ட கோள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ ஆகியவை வெளிவட்ட கோள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையேயான சுற்றுவட்ட பாதையில் சிரஸ் என்னும் குறுங்கோள் மண்டலம் உள்ளது. புளூட்டோவை கடந்து பார்த்தோமேயானால் ஆர்க்யூஸ், கௌமியா, இக்ஸான் என்ற குறுங்கோள்கள் உள்ளன. இதன் அருகில் குய்ப்பர் மண்டலம் என்ற குறுங்கோள் மண்டலமும் உள்ளது. முதலாவதாக சூரியனை பற்றி காண்போம். சூரியன் 24 மணி நேரமும் சுயமாக ஒளிரும் தன்மை கொண்டது. சூரியனில் அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு இணைவு வினைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருப்பதால் இவ்விதமான உஷ்ணத்தை தொடர்ந்து உமிழ்ந்து கொண்டே இருக்கிறது. சூரியனானது ஒரு காலத்தில் கருந்துளை விண்மீனாக இருந்து இப்போது உள்ள ஒளிரும் நிலைக்கு மாற்றிக்கொண்டே இருக்கிறது. சூரியனானது தன்னுடைய ஒளியை முழுவதுமாக உமிழ்ந்துவிட்ட பிறகு மீண்டும் கருந்துளை விண்மீனாக மாறும் என்று சொல்கிறார்கள் ஆய்வு விஞ்ஞானிகள். புதன் சூரியனிலிருந்து முதல் கிரகமாக உள்ளது. புதன் ஒரு நிலப்பரப்பு கிரகமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் இது உயிரினங்கள் வாழ தகுதியற்ற கோளாக கருதப்படுகிறது. புதன் கிரகத்தின் மேற்பரப்பு ஈர்ப்பு விசையானது தோராயமாக செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பு ஈர்ப்பு விசையை போன்றே ஒத்துள்ளது. புதன் கிரகத்தின் மேற்பரப்பில் பல பில்லியன் ஆண்டுகளாக குவிந்துள்ள எண்ணற்ற தாக்க நிகழ்வுகளின் விளைவாக புதனின் மேற்பரப்பு பெரிதும் பள்ளமாக உள்ளது. அதன் பெரிய பள்ளம் 1550 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. புதன் கிரகமானது சூரியனை ஒரு முறை முழுவதுமாக சுற்றி வருவதற்கு 88 புவி நாட்களை எடுத்துக்கொள்கிறது. புதன் கிரகமானது 3 வருடங்களுக்கு ஒரு முறை தன்னைத்தானே இருமுறை சுற்றி வருகிறது. அதாவது புதன் கிரகத்தில் 3 வருடங்களுக்கு ஒரு முறை இரு பகல்கள் இரு இரவுகள் நிகழும். வெள்ளிக்கோள் சூரிய குடும்பத்தில் சூரியனிலிருந்து இரண்டாவதாக அமைந்துள்ள ஒரு கோள் ஆகும். சூரியோதயத்திற்கு முன்பாக நம் வெள்ளி கிரகத்தை காணலாம். அதனால் இது விடிவெள்ளி என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய குடும்பத்திலே மிகவும் வெப்பமயமான வளிமண்டலத்தை கொண்ட கோள் வெள்ளி ஆகும்.
இதனால் வெள்ளியில் உயிரினங்கள் வாழ முடியாத நிலையை கொண்டுள்ளது. 225 நாட்களில் சூரியனை ஒரு முறை வெள்ளி கிரகமானது சுற்றி வருகிறது. இக்கோளுக்கு எந்தவிதமான துணைக்கோள்களும் இல்லை. ஈர்ப்பு விசை மற்றும் அளவுகளில் இது புவியை போன்றே ஒத்துள்ளது. இக்கோள் அடர்த்தியான 96% கார்பன் டை ஆக்சைடு வாயுவால் நிரப்பப்பட்டுள்ளது. சூரிய குடும்பத்திலுள்ள மற்ற கோள்களுடன் ஒப்பிடும் பொழுது வெள்ளி தன்னைத்தானே சுழல்வதில் எதிர்மறையாக சுழன்று வருகிறது. அடுத்ததாக பூமி கோள். பூமி தன்னைத்தானே ஒரு முறை சுழற்றி கொள்வதற்கு 24 மணி நேரங்கள் எடுத்துக்கொள்கிறது. அதேபோல் சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு 366 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. பூமியானது நிலா என்னும் துணைக்கோளினை கொண்டுள்ளது. பூமியானது உயிரினங்கள் நிறைந்து காணப்படும் ஒரு கிரகமாகும். அடுத்ததாக செவ்வாய்க்கோள். செவ்வாய்க்கோள் சூரியனிலிருந்து நான்காவது கிரகமாக உள்ளது. இதன் மேற்பரப்பு சிவப்பு நிறமாக தோற்றமளிக்கிறது. காரணம் இரும்பு ஆக்சைடு அதிகமாக அங்கு உள்ளது. இது நீர்ப்பரப்பு இன்றி உயிரினங்கள் வாழ தகுதியற்ற கிரகமாக உள்ளது. மற்றும் இதற்கு போபோஸ், டீமோஸ் என்ற இரு துணைக்கோள்கள் உள்ளன. செவ்வாய் கிரகமானது 687 நாட்களில் சூரியனை ஒரு முறை சுற்றி வருகிறது. செவ்வாய் கிரகம் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி வருவதற்கு 24 மணி நேரம் 40 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது. அடுத்ததாக வியாழன் கிரகம். வியாழன் சூரியனிலிருந்து ஐந்தாவது கிரகமாக அமைந்துள்ளது. சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களில் இது மிகப்பெரிய கோள் என்று சொல்லப்படுகிறது. வியாழன் கிரகமானது தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வருவதற்கு தோராயமாக 10 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. இதனால் இது அதிவேகத்தில் சுற்றுகிறது என்று சொல்லலாம். வியாழன் கிரகமானது 11.8 ஆண்டுகளில் சூரியனை சுற்றி வருகிறது. வியாழன் கிரகமானது சிறிதும் பெரிதுமாக 95 துணைக்கோள்கள் கொண்டுள்ளன. இவற்றில் 4 பெரிய துணைக்கோள்கள் உள்ளன. அவையே முறையே அயோ, யூரோப்பா, கெனிமிட் மற்றும் கலிஸ்டோ. அடுத்ததாக சனி கோள். சனி கிரகமானது சூரிய குடும்பத்தில் ஆறாவது கிரகமாக உள்ளது. சூரியனை ஒரு முறை சுற்றி முடிக்க 29 ஆண்டுகள் 5 மாதங்கள் எடுத்துக்கொள்கின்றன. சனி கோளின் சிறப்பம்சம் அதன் வளையங்கள் ஆகும். இது சிறு சிறு விண்கற்களால் நிரப்பப்பட்டுள்ளது. சனிக்கோளுக்கு 61 நிலவுகள் உள்ளன மற்றும் 200 குட்டி நிலவுகளும் உள்ளன. சனிக்கோளின் மிகப்பெரிய நிலவு டைட்டன். இது புதன் கிரகத்தை விட பெரியது.